வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானை இந்தியா தாக்குனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷ் ஆக்கிரமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்லியிருக்கான். யார் அந்த ஒருத்தன்? மறுபடியும் சொல்கிறேன், பாகிஸ்தானை இந்தியா தாக்குனுச்சுன்னா இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதிகளை பங்களாதேஷ் ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு யார் தெரியுமா சொல்லியிருக்கிறது? இப்போ பங்களாதேஷுடைய தலைமை ஆலோசகராக இருக்கக்கூடிய முகமது யூனுசுடைய உதவியாளர் இந்த ஒரு பரிந்துரையை வந்து முன் வச்சிருக்காராம். முதல்ல பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகிறதுக்கே இந்தியா தான் காரணம். அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் இப்போ பங்களாதேஷ் மறுபடியும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. பாகிஸ்தானை துவம்சம் பண்ண தெரிஞ்ச எங்களுக்கு பங்களாதேஷை துவம்சம் பண்ண தெரியாதா? இந்திய இராணுவத்துக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, மறந்துடாதீங்க. சும்மா போகிற போக்கில் வடகிழக்கு மாநிலங்களை ஆக்கிர ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டீங்கன்னா அடுத்து பங்களாதேஷும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் எச்சரிக்கை விடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இப்போ இந்தியா குளோபல் மல்டிலேட்ரல் ஏஜென்சிஸ்க்கு ஒரு வார்னிங் விட்டுருக்காங்க. இன்க்ளூடிங் ஐஎம்எஃபாக இருக்கட்டும், வேர்ல்டு பேங்காக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு மறைமுக எச்சரிக்கை விட்டுருக்காங்க. நீங்கள் பாகிஸ்தானுக்கு ஃபண்ட்ஸு, கிராண்ட்ஸு, லோன்ஸு இதை வந்து சாங்ஷன் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை பண்ணிக்கோங்க அப்படின்னு இந்தியா வார்னிங் விட்டுருக்காங்க. சமீபத்தில் தான் வேர்ல்டு பேங்கு பாகிஸ்தானுக்கு நூற்றி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை சாங்ஷன் வந்து பண்ணாங்க. இதன் எதிரொலியாக தான் இந்தியா குளோபல் மல்டி லேட்ரல் ஏஜென்சிஸ்க்கு தன்னுடைய வார்னிங்கை மறைமுகமாக விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாகிஸ்தான்ல இருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் தடை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இனி பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பொருள் கூட இந்தியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கப்பட்டிருக்கு. நேஷனல் செக்யூரிட்டிக்காக இந்த டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னும் நம்ம நாட்டுடைய வர்த்தகத்துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நடிகர் விஜய் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. விஜயுடைய முதல் செய்தியாளர் சந்திப்பு. இந்த செய்தியாளர் சந்திப்புல தளபதி துவம்சம் பண்ண போறாரு பாருங்க bjp யையும் திமுகவையும் அப்படின்னு விஜயுடைய ஃபாலோவர்ஸ், தாவேக்காவுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. ஆனால் விஜய் என்ன பேசியிருக்காருன்னா, செய்தியாளர் சந்திப்பில் ஷூட்டிங் போகிறேன், அதுக்காக மதுரை வந்திருக்கேன், அதனால யாரும் என்னைய பின்தொடர வேண்டாம், வண்டியில் வந்து பின்தொடர்றது, ஃபாலோ பண்ணுறது, வண்டி மேலே ஏறி ரொம்ப ஆபத்தாக பயணம் மேற்கொள்றது இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. பேசிட்டு கிளம்பிட்டாரு. இதுதான் விஜயுடைய முதல் செய்தியாளர் சந்திப்பா அப்படின்னு தாவேக்காவுடைய ஃபாலோவர்ஸே கொஞ்சம் வந்து அப்செட் ஆயிட்டாங்க. இது மூணாவது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள் வேதனையில் இந்தி கூட்டணி அப்படிங்கிறது கடைசி டாபிக். இந்த வருஷம் லாஸ்ட்டு பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. இது குறித்து முதல் ஒப்பீனியன் போல் ரிலீஸ் ஆயிருக்கு. ருத்ரா ரிசர்ச் அப்படிங்கிற அமைப்பு ஆய்வுகளை நடத்தி இந்த ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த அசம்பிளி தேர்தலில் இருபத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளையும், bjp இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளையும், ஜேடியு பதினாறு விழுக்காடு வாக்குகளையும், காங்கிரஸ் ஏழு விழுக்காடு வாக்குகள், சிராக் பஸ்வானுக்கு ஐந்து விழுக்காடு வாக்குகள்.
ஸோ இதில் என்டிஏவுக்கு எவ்வளோ, இந்தி கூட்டணிக்கு எவ்வளோ அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா bjp, ஜேடியு, சிராக் பாஸ்வான் இவங்களுடைய வாக்குகளை சேர்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகள் என்டிஏவுக்கும் இந்தி கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு ருத்ரா ரிசர்ச் அவங்களுடைய ரிப்போர்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ நாற்பத்தி ஆறு விழுக்காடு என்டிஏ அப்படின்னா டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பீகார் அசம்பிளி தேர்தலில் என்டிஏ ஆட்சியை தக்க வைக்கும் அப்படின்னு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. இது இந்தி கூட்டணிக்கு வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. இடையில பாகிஸ்தானோட போர் நடந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்பதற்கு இதுதான் சரியான தருணம் அப்படின்னு புகுந்து அடித்து பிஓகே இந்தியா மீட்டுட்டாங்கன்னு வைங்க, இதெல்லாம் வந்து என்டிஏவுக்கு கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது விழுக்காடு வாக்குகள் கிடைச்சிரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.